Siragadikka Aasai serial இனிய எபிசோடில் இந்த ஜீவா ஐடியா கொடுக்க நம்ம கிறிஸை பெங்களூருக்கு அனுப்ப நம்ம மனோஜி முடிவு பண்ணிடுறாப்புல. உடனடியாக இதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நடுப்புற போகிற நம்ம ரோகிணி, ஏண்டா என் பிள்ளைய எனக்கு தெரியாமல் நீ பெங்களூருக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஜீவாவை பிடிச்சி திட்டி, நீ எதாக இருந்தாலும் ஆபீஸ் விஷயமா வேலை பாரு, பர்சனலெல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சி விட்டுறாங்க ஜீவாவை. அதுக்கப்புறம் நீ மாட்டுக்கு இப்படி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கியே, முத்துவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா உன்னை போட்டு பொல பொலன்னு பொழந்துட மாட்டாப்லையா, நீ மாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ல, அந்த கிறிசு வீட்டில் இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல, அச்சோ அதை வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது, நான் நேரம் வர்றப்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறாப்புல நம்ம மனோஜ். சரி நமக்கு பயம் இல்லைனாலும் பேய்க்குனாச்சும் பயப்படுறானே இவன், பார்த்துக்கலாம் அப்படின்னு ரோகிணி முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கார் ஷெட்டில் உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இந்த மீனா வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸை தத்தெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க இல்லையா, அப்படின்னா மீனாவுக்கு கிறிஸ் மேலே உண்மையாலுமே பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸு பாவம் அப்படின்னு சொல்லி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம முத்து. இங்கே ஆபீஸ் முடிஞ்சு நம்ம மனோஜ் ரோஹிணியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ விஜயா உட்காந்துருக்கிறாங்க. விஜயா கிட்ட வந்து நம்ம மனோஜ் என்ன சொல்கிறாப்புல, இன்னைக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிது அந்த கிறிஸை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி தான் தடுத்து விட்டா அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி பெங்களூருக்கு அனுப்புறதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா, முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பெரிய பிரச்சனை ஆகிடும், அப்போ எப்படி கிறிஸ்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாம் ரோகிணி சொல்கிறதும் உண்மைதான், அந்த முத்து இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம மனோஜும் சொல்லிட்டு போயிடுறாப்புல. ரூமுக்கு போன உடனே நம்ம ரோகிணி டேய் மனோஜ் அப்படின்னு சொல்லி ஒரு கட்ட குரல்ல கூப்பிடுறாங்க. என்ன என் பேர் சொல்லிலாம் கூப்பிடுற அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம கல்யாணி, அதாவது கல்யாணி மாதிரி பேய் வந்த மாதிரி நம்ம ரோஹிணி ஆக்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, மனோஜை போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிட்டு இந்த மாதிரி கிறிஸுக்கு ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் ஆ அப்படின்னு நம்ம கல்யாணி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. நம்ம மனோஜ் அப்படியே பயந்து போய் ஸ்டன் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.